செம்பூர் ஊராட்சியில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் செம்பூர் ஊராட்சியை வந்தவாசி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் முழக்கமிட்டு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை ஒப்படைத்து விடுவதாக தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகர பகுதியை விரிவாக்கம் செய்ய வந்தவாசி சுற்றியுள்ள கிராமங்களான செம்பூர், சென்னாவரம், அம்மையப்பட்டு உள்ளிட்ட பல கிராமங்களை வந்தவாசி நகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் செம்பூர் ஊராட்சியில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வந்தவாசி நகராட்சியுடன் செம்பூர் ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்கள் எழுப்பினர் பொதுமக்கள். நாட்டாமைதாரர்கள் சின்னக்குட்டி, வீரப்பன், சேகர், பச்சையப்பன், பூவன், குப்பன், கோவிந்தராஜ், பன்னீர்செல்வம், ராதா, சரிதா, எல்லம்மாள், என் எஸ் மணி, வாட்டர்மணி, பன்னீர்செல்வம், பூங்காவனம், நடராஜன், கோவிந்தசாமி, ராஜகோபால் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்தவாசி நகராட்சியுடன் செம்பூர் நகராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியிடம் மனுக்கள் அளித்தனர்.
வேண்டாம் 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 வேண்டாம். அப்படி நீங்க நகராட்சியில சேர்த்தாங்களா எங்க செம்பூர் மக்கள் மொத்த பேரும் Aadhaar card, voter I D, ration card மொத்தமே நகராட்சியில போய் கொடுத்துருவோம். அந்த மூணு எல்லாத்தையுமே கொடுத்துருவோம். செம்பூர்ல வசித்து வருகிறோம். எங்களுக்கு வந்து நகராட்சி வேணாம் சார், ஊராட்சி தான் வேணும். எதனால நாங்கள் வேணும்னு கேட்குறோம்னா, எங்களுக்கு நூறு நாள் வேலை போயிடும், அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து எங்கள் பசங்க வாழ்வாதாரம் ப பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாமல் போயிடும். நீங்கள் பிளாட் போட்டிங்கன்னா, இப்போ நான் பிளாட் போடுறேன், இங்கே விலை அதிகமாக போகுது, மாத்திரம் இன்னொருத்தர் போடுவாங்க, அப்படியே இன்னொருத்தர் போட்டு மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பாங்க சார். அதனால வந்து எங்களுக்கு ஊராட்சி வேண்டாம். நீங்கள் ஊராட்சியில் நீங்கள் நகராட்சியில் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் எங்களோட vote I D, Aadhaar card, ration card எல்லாமே நீங்களே வாங்கி போயிடுங்க. எங்களுக்கு வேணாம், எங்க நகராட்சி ஊராட்சி தான் வேணும், நகராட்சி வேணாம் சார்.
எங்களுக்கு எதுவுமே வேணாம் சார். எங்களுக்கு நகராட்சியா இருந்தாக்கா எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
நாங்கள் அந்த மூணு தான் உங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடறோம், நீங்கள் அதை எடுத்துன்னு போயிடுங்க.
சொல்கிறேன் சொல்கிறேன் கம்முனு சொல்கிறேன் விடு.
முடியாதுங்க சார். நகராட்சி ஆயிடுச்சுன்னா அதை வச்சுதான் பொழப்பு நடத்துறோம்.
முடிச்சாங்க வாங்க.
அதனால மினிமம் எங்களுக்கு நக நகராட்சியே வேணாம்.
இப்ப மழை பெஞ்சதுன்னா ஏரி ரொம்ப ஏரி ரொம்பனால ஒரு விவசாயி போய் பயிர் வைப்பாரு. அதை பார்த்த உடனே இன்னொரு விவசாயி என்ன பண்ணுவாரு, அவங்க பயிர் வச்சுட்டாங்க நம்மளும் நடு நட்டு ஆகணும்னு சொல்லிட்டு பயிர் வைப்பாங்க. ஆனா இப்போ நகராட்சி ஆயிடுச்சுன்னா ஒருத்தர் பிளாட் போட்டாக்கா அவங்களே பிளாட் போட்டு போட்டாங்க நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு பிளாட் போட்டு அவங்க ஊர் ஊரை விட்டுட்டு மெட்ராஸ் போயிடுறாங்க. அதே மாதிரிதான் நிறைய பேர் இங்க போனாங்க. மெட்ராஸுக்கு போய் திருப்பி அங்க முடியாம திருப்பி இங்கே வந்து கூலி வேலைக்கு போறாங்க. அதனால ஏழ்மையா அதிகமாயிடுச்சு. அதனால எங்களுக்கு நகராட்சி வேணாம், விவசாயம் தான் எங்களுக்கு வேணும், ஊராட்சி தான் எங்களுக்கு வேணும்.
குழா வரிலாம் எங்களுக்கு ரொம்ப இதுவாகும் சார். வேலை அதிகமாக போடுவாங்க பில், எங்களால் அந்த அளவுக்குலாம் கட்ட முடியாது. நாங்கள் நூறு நாள் வேலையை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த நூறு நாள் வேலையை எங்களுக்கு பறி போகும் சார். அதனால எங்களுக்கு எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும், நகராட்சி எங்களுக்கு வேணாம்.